செய்ய முந்திவி முந்திவி நாயகனே சொல்லி முப்பத்தி முக்கோடி தேவர்களாம்.
ஐயா முந்திவி முந்திவி நாயகனே சுருளி முப்பத்து முக்கோடி தேவர்கள.
செய்ய கந்தனுக்காகவே முன்பிறந்த உயில கட்சி கணபதி முன்னாடவாம்.
ஐயா கந்தனுக்காகவே முன்பிறந்த ஒயிலே கட்சி கணபதி முன்னாளவா.
செய்ய வேளவர்க்காகவே முன்பிறந்த உயில வேம்படி நாயகன் முன்னாடவாம்.
ஐயா வேலவர்க்காகவே முன்பிறந்த ஒயிலே வேம்படி நாயகன் முன்னாளவா.
செய்ய தன்னே நானன்னே நன்னே உயில அண்ணனே நானன்னே நன்னே.
ஐயா தன்னே நானே தானே ஒயிலே அண்ணனே நானே தானே.
செய்ய பூட்டினால் வச்சம்பாடுன்றும் போகாமல் பூமியை தொட்டோர் சீலங்கொடுங்க.
ஐயா போட்டினால் கச்சம்பா உழுதொன்றும் போகாமல் பூமியை தொட்டு சீலங்கொடுங்க.
செய்ய பாலமாரத்தடி பிள்ளையாரே தம்பி பையங்கோரோசை வங்கிடாமே.
ஐயா பலமரத்தடி பிள்ளையாரே தம்பி பையங்கூரோசை மங்கிடாம.
செய்ய பாடறி எம்பாரா படுப்பறிய என்னன் பள்ளிக்கூடம் என்று நான் அறிய.
ஐயா பாடாரி எம்பாலா படிப்பறிய எந்தன் பள்ளிக்கூடம் ஒன்று நான் அறிய.
செய்ய ஏடாரி எம்பாரா எழுத்தறிய என்னன் ஏட்டுவாக என்று நான் அறிய.
ஐயா எடாரி எம்பாலா எழுத்தறிய எந்தன் எட்டு வாகை என்று நான் அறிய.
செய்ய ஏட்டிலே எழுதுஞ்ச ரசரிய என்னன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
ஐயா எட்டிலே எழுஞ்சரசரிய எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய.
எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய எந்தன் குரலை தேடி செய்ய வேணும் அம்மா.
எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரிய எந்தன் குலத்தோதி செய்ய வேணும் அம்மா.
செய்ய நாகுலந்தாகுதே நாகரி அம்மனை நாவுக்கே சர்க்கரை போடும் சொன்ன.
ஐயா நாகுலந்தாகுதே நகரி அம்மனை நாவுக்கே சர்க்கரை போடும் சொன்ன.
செய்ய எந்தெந்த நாவினில் மூதினாங்கள் ஓடி இருக்கவே வேணுஞ்ச ரசதிய.
ஐயா எந்தெந்த நாவினில் மோதி நாங்கள் கூடியிருக்கவே வேணுஞ்சரசரிய.
செய்ய சுத்துன்றே சுத்துங்க வான்மையில நீங்க சுழலுமாடி வரிசை தீருஞ்சொன்ன.
ஐயா சுத்தன்றே சுத்துங்க வன்மையில நீங்க சொல்லுமாடி செய்வீரும் சொன்ன.
செய்ய ஊரு கூல நாடு வீதியில நல்லா உத்தமாவத்தினி மாரியம்மா.
ஐயா ஒரு கூல நாடு வெதியில நல்ல புத்தமே பத்தினி மாரியம்மா.
செய்ய மாரியா மாலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா மாரியா மலையாடி வணங்கி தம்பி மங்கைக்கு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய நாலாபூரங்களும் கல்லு கேட்ட மன்னன் நடுவலங்காவேரி கோவிலம்மா.
ஐயா நலபூரங்களும் கல்லு கட்டா மன்னன் நடுவலங்கவேரி கோவிலம்மா.
செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய புதுப்பளையம் பதிவாளு விநாயகர் பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா பூபயம் பரிவாளு விநாயக பெருமானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய புதுப்பளையம் பதிவாளு மாரி அம்மனை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா பூபயம் பரிவாளு மாரி அம்மனை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய புதுப்பளையம் பதிவாளு முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா புதுப்பளையம் பரிவாளு முருக பெருமானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய திருச்செங்கோடு வடிவாளு அர்த்தநாரீஸ்வரரை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா திருச்செங்கோடில் பரிவாளு அர்த்தநாரி ஈஸ்வரரை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய ஆறுபடை வடிவாளு முருகப்பெருமானை கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா ஆறுபடை பரிவாளு முருக பெருமானை கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய கோவை அணிந்து ஆடி வணங்கி தம்பி கும்பிட்டு ஒரு சிலர் தான் கொடுங்க.
ஐயா குருவை வாணிந்து ஆடி வணங்கி தம்பி கும்பிட்டு ஒரு சில தான் கொடுங்க.
செய்ய தன்னே நானே நன்னே நானே ஒயிலே அண்ணனே நானே நன்னே நானே.
ஐயா தன்னே நானே தானே, ஒயிலே அண்ணனே நானே தானே.